ஏ.ஆர்.ரஹ்மான் அதாவது தமிழ் மொழிக்காக ஒரு நினைவு சின்னம் மாதிரி ஒன்று உண்டாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. ஏஆர்ஆர் இம்ப்ரெசிவ் என்டர்டெயின்மெண்ட் குழு தமிழ் மொழிக்கான நினைவு சின்னத்தை உருவாக்கும். தமிழ் மொழிக்கான நினைவு சின்னம் தற்போது டிஜிட்டல் வடிவில் உள்ளது. தமிழ் மொழிக்கான ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்கும் முயற்சியில் இசைப்புயல் இருப்பதாக இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஏஆர்ஆர் இம்ப்ரெசிவ் என்டர்டெயின்மெண்ட் குழு இந்த நினைவு சின்னத்தை உருவாக்கும் எனவும் டிஜிட்டல் வடிவில் உள்ள இது விரைவில் கட்டடமாக வரக்கூடும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதாவது இந்த கட்டடத்து உள்ள வந்து தமிழ் மொழியின் சிறப்பு, இப்போ இந்த திருக்குறள் மற்ற என்னென்ன மொழிகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதும் ஒரு லைப்ரரி மாதிரி கூட இருக்கலாம். அவருடைய முயற்சியில் அவர் செய்கிறாரு. அதான் சன் நியூஸ்லேயே வந்திருக்குது, தமிழால் மகிழ்வோம், தமிழ் மொழிக்கான ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்கும் முயற்சியில் இசைப்புயல் ஏ.ஆர்.ரஹ்மான். அதாவது தமிழ் மொழி மேலே இவருக்கு ஆரம்பத்துலேருந்தே நல்ல பற்று உண்டு. தமிழ் மொழிக்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்னு நினைப்பார். தமிழ்ங்கிற முறையில் அவர் வந்து தன்னை வந்து எங்கேயுமே வந்து மறைச்சிக்கிட்டதில்லை. அதாவது இதில் கூட பார்த்திங்கனாக்கா ஆஸ்கார் விருது வாங்க வந்து கூட எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லி தமிழில் தான் சொன்னார். மற்றபடி ஹிந்தி ப்ரோக்ராம்கள்லாம் போனால் கூட அங்கே கூட ஆங்கிலத்தில் தான் பேசுவார், ஹிந்தியில் பேசுகிறதில்ல. ஏன்னாக்கா இந்த ஹிந்தி மொழி அவர்கள் திணிக்கிறாங்கன்னு அமித்ஷா போன்றவர்கள் திணிக்கிறாங்கன்னு சொன்னப்போ தமிழ் அணங்குன்னு சொல்லிட்டு இல்லை எதையுமே வந்து ஒரு சைலண்டாக தான் செய்வார் அவருடைய எதிர்ப்பை. அந்த வகையில் தமிழ் அணங்குன்னு சொல்லி அந்த தமிழ் மொழியை வந்து தமிழ் அன்னையை வந்து ஒரு வேகமாக ரொம்ப ஆக்ரோஷமாக நிற்கிறது மாதிரி அந்த ஒரு படத்தை வெளியிட்டு தன்னுடைய எதிர்ப்பை காமிச்சார். அந்த வட மாநிலத்தவர்கள் வந்து ஹிந்தி மொழியை திணிக்கிறதும் தமிழ் மொழிக்கு வந்து உரிய அங்கீகாரம் கொடுக்காம இருக்கிறதுக்கும் அவர்கள் வந்து பயங்கரமாக எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. அந்த வகையில் ஆனால் சில சங்கிகள் என்ன பண்ணுறாங்கனாக்க, இவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுனாலேயே இவரை வந்து எந்த வகையிலையாவது அவமானப்படுத்தணும், கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிற இதில் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஒரு பிரபு மதிங்கிற ஒரு கருத்து சொல்கிறார். என்னன்னாக்க, சவுதி அரேபியாவில் வைத்தால் உலகமே வியக்கும், ஏனென்றால் அவர் பாய் ஆயிற்று. ஒன்று மொழிக்காக இரு, இல்லை இனத்துக்காக இரு, இல்லை மதத்துக்காக இரு, எதனா ஒன்றுக்காக இரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன் எல்லாமே ஒன்றா இருக்க முடியாதா? இப்போ நாங்கள்லாம் இல்லையா? இங்கே அதாவது கிட்டத்தட்ட இங்கே வந்து கிட்டத்தட்ட 1 கோடி நெருக்கத்தில் முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறாங்க தமிழகத்தில். அவர்கள்லாம் வந்து இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், பின்பற்றக்கூடிய மார்க்கத்தினால இஸ்லாமியர்கள். இதில் என்ன தப்பு இருக்குது? இன்றைக்கி வரைக்கும் சரி, தமிழ் மொழி எனக்கு தாய்மொழி தமிழ் மொழி தானே. ஒரு சில பேருக்கு உருது மொழியும் இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட குரூப்பு இருக்கிறாங்க, அவர்களும் சிறுபான்மையினர் தான். அவர்கள் வந்து வட மாநிலங்களிலிருந்து வந்தவங்க. அவங்களுடைய தாய்மொழி உருது. இப்போ என்னுடைய தாய்மொழி தமிழ். இப்போ பொதுவாகவே வந்து இஸ்லாம் என்ன சொல்கிறதுனாக்க, மொழி வெறிக்கூடாது, ஆனால் மொழி பற்று இருக்கலாம். குர்ஆனில் வந்து எந்த இடத்துலையும் வந்து மொழியை வந்து முன்னிலைப்படுத்திக்கங்க, மொழி வந்து அரபு மொழியை வந்து முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. எந்த இடத்துலையுமே. அதாவது நபிகள் நாயகமே சொல்லும் போது என்னன்னாக்க, ஒரு அரபி அரபி அல்லாதவனை விட சிறந்தவன் இல்லை. ஏன்னா ஒரு கற்பன் ஒரு வெள்ளையனோட சிறந்தவன் இல்லை, அவனுடைய நல்ல நடவடிக்கையை பொறுத்து தான் இருக்குது. ஒரு மொழியை பேசுகிறதுனாலையோ ஒரு நிறத்தினாலேயோ அவனுடைய தகுதி உயர்ந்துட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்துடைய ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். குர்ஆனில் எந்த இடத்துலையுமே வந்து அரபு மொழி வந்து தேவபாஷைன்னு சொல்லலை. இப்போ வந்து நம்ம தொழுகையில் வந்து மட்டும் இந்த பாங்கு சொல்கிறத மட்டும் ஏன் அரபியை யூஸ் பண்ணுறீங்கன்னாக்க, அது உலக அதாவது ஒற்றுமைக்காக, உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து பொதுவான காமனாக இருக்கணும். எப்படி இப்போ இந்த ஜனகணமன வச்சுருக்கிறோமே தேசிய கீதமாக, ஏன் அது அந்த வங்காள மொழி வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் பேசுகிறாங்க. அப்புறம் ஏன் நாம ஏன் அதையும் இப்போ பாடணும் பேசணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த டோட்டலில் இந்தியாவில் 22 மொழி பேசுகிறாங்கனாக்க ஏதாவது ஒரு மொழியில் தான் வந்து வச்சாகணும். அதனால தான் நம்ம வந்து தேசிய கீதத்தை வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தான் உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அரபு மொழியில் அந்த குர்ஆன் இறங்குனதுனால அந்த அரபு மொழியிலேயே வச்சுருக்கிறோம். அந்த பாங்கு சொல்கிறதையும் அந்த தொழுகை நடத்துகிறதையும், அவ்வளோதான். மற்றபடி அங்கே உள்ள பிரார்த்தனைகள்லாம் அவங்கவுங்க மொழியில் தான் கேட்குறோம். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஒன்று மொழிக்காக இரு, இல்லை இனத்துக்காக இரு, இல்லை மதத்துக்காக இரு, எதுனா ஒன்றுக்காக இரு அப்படிங்கிறாரு. அப்படிலாம் இருக்கவே முடியாது. அதாவது ஒரு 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 இனத்துக்காக மட்டும் ஒருத்தன் இருந்துட்டானாக்க அவனோட மதம் இப்போ என்ன ஆகிறது? இப்போ நீங்களே வந்து பிரபு மதிங்கிறவர் இந்து மதத்தை சேர்ந்தவர், அவர் இனத்துக்காக இருந்துட்டு இந்து மதத்தை விட முடியுமா? ஆனால் இந்து மதம் அவருக்கு மேலே திணிக்கப்பட்டது, அது வேறு விஷயம். அவருக்கு திணிக்கப்பட்டதுனால மற்றவர்களையும் நீங்கள் வந்து மதத்தை வந்து தூரமாக்கு அப்படிங்கிறது சரியில்லை. இப்போ உங்கள் மதத்தில் வந்து தீண்டாமை கொடுமைகள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. மக்களை வந்து அதாவது மொழியினால் இனத்தினால் பிரிச்சிடுறாங்க, ஜாதியினால் பிரிக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து மதத்தை தூக்கி தூரமாக்கிட்டோம் அப்படின்னாக்க அது உங்களுடைய பாடு. அதை வந்து இஸ்லாத்தில் வந்து முஸ்லீம்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா எங்களுக்கு வந்து இஸ்லாத்துக்கு நாங்கள் வந்ததுனால இந்த இப்போ ஜாதி வெறி எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. நாங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ஜாதியிலேருந்து தான் வந்திருப்போம்.
கன்வெர்ட் ஆகிருப்போம். ஒரு 4 தலைமுறை 3 தலைமுறைக்கு முன்னாடி. இன்றைக்கி வரைக்கும் சரி எந்த ஜாதின்னு எங்களுக்கு தெரியாது. அப்படி ஜாதியை மறக்கடிக்கப்பட்டிருக்கிறோம். ஜாதி வெறி கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. பள்ளிவாசலுக்கு போனால் எல்லோரும் ஒரே லைனில் நிற்கிறோம், எல்லாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறோம். எல்லா ஜாதிகள்லேருந்தும் வெள்ளையாக இருப்பான். ஒரு முஸ்லீம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஒருத்தன் வெள்ளையாக இருப்பான், ஒருத்தன் மாநிறமாக இருப்பான், ஒருத்தன் கருப்பாக இருப்பான். எல்லா நிறங்களையும் கலந்து வர்றதுனால அதுலேருந்து உங்களுக்கு தெரியும் இங்கே வந்து எல்லா ஜாதியும் ஐக்கியமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன தான் வந்து இந்து மதத்துக்குள்ளே இருந்து ஜாதியை ஒழிக்கணும், பெரியார் அம்பேத்கரை விடவா இன்னும் உழைக்க போகிறீங்க, அதெல்லாம் முடியாதுங்கிற ஒரு கடைசி கட்டத்தில் தான் அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறது. எங்களுடைய முன்னோர்கள் ஏற்றாங்க. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மானும் அவங்களுடைய முன்னோர்களும் அவங்களுடைய தாயும் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அது ஏற்றதுனால அவருக்கு எவ்வளோ நன்மைகள் இப்போ கிடைச்சிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் சரி அவர் எந்த ஜாதின்னு அவருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஏஆர் ரஹ்மான் அவர் சொன்னால் தான் தெரியும். இன்றைக்கி அவருடைய தலைமுறைக்கு அடுத்தாப்புல அமீன், இப்போ ஹத்தீஜா, இந்த பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் ஆகிடுச்சுனாக்க அந்த எந்த ஜாதின்னு வந்தோடனே மறந்து போயிடும். எவ்வளோ அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு பாரதியார் பண்ணார்ல, அது இங்கே தான் அது செல்லுபடியாகும். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. பூணூலை அறுக்கலை, பார்ப்பனர்களை திட்டலை, எங்கெல்லாம் இப்படி அடிமையாக்கிட்டீடான்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கிட்ட போய் நாங்கள் சண்டைக்கு போகல, எதுவுமே பண்ணல. இல்லை நாங்கள் வந்து ஆலய பிரவேசம் பண்ணுவோம், நாங்கள் வந்து கோயிலில் நுழைவோம், எங்களையும் வந்து கர்ப்பகரத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து சண்டையெல்லாம் போடல. என்ன பண்ணோம்? ஒரே இறைவன், ஏக இறைவன் நாங்கள் ஏற்றுக்கிறோம்ப்பா, முடிஞ்சு போச்சு. நபிகள் நாயகம் எங்களுடைய தூதர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எப்படி கீழடியில் இப்போ நீங்கள் தோண்டினீங்கல்ல, அங்கே என்ன நாகரிகம் இருந்துச்சோ அதை தான் நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுறோம். ஆக மூத்த குடிகள் நாங்கள் தான், இஸ்லாமியர்கள் தான். இந்த கீழடியில் நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்க கீழடியுடைய வாழ்க்கை முறையும் இப்போ நாங்கள் வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய வாழ்க்கை முறையும் ரெண்டும் ஒன்றாவே இருக்கும். நீங்கள் நல்லாவே பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த முருகன், பிள்ளையார், இன்னும் எத்தனை ஜாதிகளுக்கு ஒரு கடவுள் இருக்குதுல்ல, எந்த ஒரு கடவுளையும் அங்கே வந்து கீழடியில் நீங்கள் போய் பார்க்க முடியாது. ஆக ஆதி தமிழன் எதை ஃபாலோ பண்ணானோ அதை இன்றைக்கி நாங்கள் இஸ்லாமியர்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இடையில பிராமணர்களுடைய படையெடுப்புக்கு பிறகு தான் இங்கே வந்து இந்த கலாச்சாரம் மாறினது. ஆக மாற்ற வேண்டியது பிராமணர்களுடைய கலாச்சாரத்தை தான் ஒழிஞ்சு எங்களை மாற்றுறது நீங்கள் சொல்கிறது நியாயமான ஒரு வார்த்தை கிடையாது. நல்லா ஆய்வு செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிறதுல உள்ள உண்மை விளக்கம்.
அடுத்து தமிழை இந்த அளவு நேசிக்கிற இவர் தமிழில் பேர் வைக்கணும் தானே, ஏ.ஆர்.ரஹ்மான் அரபி பேர் வச்சுருக்கிறாரு அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. அதாவது தமிழ் சமூகத்தில் வந்து தமிழில் பேர் வச்சாக்க அடுத்து அவர் என்ன ஜாதி அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நிற்கும்.
இப்போ இஸ்லாத்தில் வந்து அரபியில் தான் பேர் வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அன்பழகன், அறிவழகன், மலர்கொடி, இப்படி அருமையான தமிழ் பேர்களை வைக்கலாம். இஸ்லாம் அதுக்கு தடையே சொல்லலை. குர்ஆனில் எந்த இடத்துலையும் அரபியில் தான் நீங்கள் பேர் வைக்கணும்லாம் சொல்லலை. ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு அழுக்கு இருக்குது. இப்போ அவரே ஒரு ராமசாமின்னு வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். ராமசாமியா, என்ன ராமசாமி, அது எந்த ஜாதி, அவர் எங்கேருந்து, அவரோட மூலம் என்ன அப்படின்னு ரிஷி மூலம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்காகத்தான் இவர்கள் வந்து அரபியில் பேர் வைக்கிறது. நாங்கள்லாம் இந்த ஜாதி சமூக கட்டமைப்பு உடஞ்சி இன்னைக்கு சுத்தமாக முழுவதும் நீக்கப்படுதோ அன்றைக்கி நாங்கள் எல்லாருமே தமிழ்லேயே பேர் வைப்போம். அதுக்கு மார்க்கம் இஸ்லாம் எந்த ஒரு தடையும் சொல்லலை. அதை முதல்ல அந்த அன்பர் விளங்கிக்கணும்.